நம்ம இந்தியாவில் குடியரசு துணைத் தலைவருக்கு உண்டான தேர்தல் வந்து போயிட்டுருக்கு. குடியரசு துணைத் தலைவர்னா யாரு, அவருக்கு உண்டான அதிகாரம் என்ன, அவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார், யார் ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லி சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி ஒரு முழு தகவலை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Law is a very powerful weapon. யாரை காப்பாத்துறதுக்காக நாம அதை பயன்படுத்துறோங்கிறது ரொம்ப முக்கியம். யாரா இருந்தாலும் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களுக்கு நீதி கிடைக்கணும். அதை உறுதி செய்யறது இந்த நீதிமன்றத்தோட தார்மீக கடமை. தப்பு பண்றவங்களுக்கு பதவி, பணம், ஜாதின்னு நிறைய இருக்கு சார். பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாம தானே இருக்கோம்.
நம்ம நாட்டினுடைய குடியரசு துணைத் தலைவர் ஆறதுக்கு உண்டான தகுதிகள் என்ன அப்படின்னா, அவர் வந்து இந்தியாவினுடைய குடிமகனாக இருக்கணும், அவருக்கு முப்பத்தஞ்சு வயது பூர்த்தியாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ராஜ்யசபை, அதாவது மாநிலங்களவைக்கு உறுப்பினராகக்கூடிய தகுதிகள் எல்லாமே அவருக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதின் கீழே வந்து தெளிவாக சொல்லியிருந்திருக்காங்க. சரத்து அறுபத்தி ஆறு மற்றும் அறுபத்தி ஏழின் கீழே தான் இதை தெள்ள தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் எந்த ஒரு யூனியன் கவர்மெண்ட் கீழேயும் இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் கீழேயும் ஒரு ப்ராஃபிட்டான இதை வந்து அவர் அனுபவிக்கக்கூடாது. அப்படி இல்லாதவர் தான் இங்கே வைஸ் பிரசிடண்டாக உண்டான தகுதிகள் அப்படின்னு சொல்லி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தெள்ள தெளிவாக சொல்லியிருந்திருக்காங்க. அவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்னா, நம்முடைய இந்தியாவினுடைய பாராளுமன்றம் வந்து மொத்தம் இரண்டு அவைகளை கொண்டது. மக்களவை, மாநிலங்களவை, லோக்சபா, ராஜ்யசபா. இந்த இரு அவைகள் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், எம்பிஸ், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், இவங்க தான் இதை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. இந்த ஓட்டு வந்து முழுக்க முழுக்க ரகசியமாகவும் சீக்ரெட் பேலட் மூலியமாகவும் தான் இந்த இது தேர்ந்தெடுக்கப்படுகிறது. இதில் வந்து மெஜாரிட்டி யார் இது வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் வைஸ் பிரசிடெண்ட்டாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷனில் யார் நிற்கிறா அப்படின்னா, என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக வந்து நம் தமிழ்நாட்டினுடைய சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவங்க அவங்க வந்து இப்போ மகாராஷ்டிரனுடைய ஆளுநராக இருந்தவர், இப்போ வைஸ் பிரசிடென்ட் குடியரசு துணைத் தலைவருக்கு போட்டியிடுறாரு. இந்தியா கூட்டணி சார்பாக நிற்கக்கூடியது யார் அப்படின்னா சுதர்சன் ரெட்டி அவர்கள். அவங்க வந்து முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி அவங்க தான் இருக்காங்க. இவர் ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்தவர். இப்போ அவர் அந்த சார்பாக போட்டியிடுறாரு. இதில் யார் வெற்றி பெறக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது அப்படின்னா, அதுக்கான எலெக்ஷன் ப்ராசஸ் என்ன அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மொத்தம் லோக்சபாவில் வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட் இருக்குது. அதில் ஒரு சீட்டு வந்து வேக்கன்சி. ராஜ்யசபாவில் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு சீட் இருக்குது. அதில் அஞ்சு சீட் இப்போ வேக்கன்சியாக இருக்குது. இருநூத்தி எண்பத்தி ரெண்டு உறுப்பினர்கள் வந்து மொத்த பாராளுமன்றத்தில் இருக்கிறாங்க. இந்த ஜனநாயக கூட்டணியில் லோக்சபாவில் மட்டும் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு உறுப்பினர்களும் ராஜ்யசபாவில் நூற்றி இருபத்தி ஒன்பது உறுப்பினர்களும் அவங்க பக்கம் ஆதரவளிக்க தயாராக இருக்காங்க. அதே சமயம் இந்தியா கூட்டணியில் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னா, லோக்சபாவில் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேரும் ராஜ்யசபாவில் நூற்றி அஞ்சு உறுப்பினர்களும் அவருக்கு ஆதரவளிக்க தயாராக இருக்காங்க. ஆக மொத்தம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நானூற்றி இருபத்தி ரெண்டு பேரும் இந்தியா கூட்டணிக்கு வந்து முந்நூற்றி ஐம்பத்தி நாலு பேரும் வாக்களிக்க ப்ரெடிக்ட் நம்மளால் பண்ண முடியுது. இது ஒரு சில நேரம் மாறுவது உண்டு, நூற்றுக்கு நூறு சதவீதம் சேமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தமிழ்நாட்டின் சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து குடியரசு துணைத் தலைவர் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. இவருடைய பதவிக்காலம் அப்படின்னு பார்க்கும்போது இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சரத்து அறுபத்தி ஏழுல தெள்ள தெளிவாக சொல்லியிருந்திருக்காங்க. இவருடைய பதவிக்காலம் முழுக்க முழுக்க அஞ்சு வருடங்கள் ஆகும். இதுக்கு இடைப்பட்டல அவர் வந்து ரிசைன் பண்ணுறாரு அவருடைய பர்சனல் காரணத்துக்காக அப்படின்னா அவர் ரிசைன் பண்ணிக்கலாம். எக்ஸாம் பார்த்தோம் அப்படின்னா முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் கூட நம்மளோட ரிசைன் பண்ணி அந்த சீட்டுக்கு உண்டான தேர்தல் தான் இப்போ போயிட்டுருக்கு. ஓகே, இவரை தகுதி நீக்கம் பண்ணணும் அப்படின்னா என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா இப்போ இரண்டு அவைகள்லையுமே வந்து பில் பாஸ் பண்ணணும். அந்த பில்லு வந்து மெஜாரிட்டியான முறையில் வந்து பில் பாஸ் ஆகிருக்கணும். வித்தின் ஃபோர்டீன் டேஸ்க்கு முன்னாடி வந்து அவருக்கு என்ன காரணத்துக்காக உங்களை நாங்கள் தகுதி நீக்கம் பண்ணோம், இந்த மாதிரி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்கணும். நோட்டீஸ் கொடுத்திருந்தால் மட்டும்தான் இந்த தகுதி நீக்கம் வேலிட் ஆகும் அப்படின்ற விஷயத்தையும் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கியிருந்திருக்கு. ஓகேங்களா? இவர் வந்து எப்படி போத் அதாவது உறுதிமொழி எடுக்கணும் அப்படின்றத கூட இந்திய அரசியலமைப்பு சட்டம் சரத்து அறுபத்தி ஒன்பதுல தெள்ள தெளிவாக சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அதையும் நான் உங்கள்கிட்ட வாசிச்சு காமிக்கிறேன். A B to that I will bear true faith and allegiance to the Constitution of India as by law established and that I will faithfully discharge the duty upon which I am about to enter அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டேட்மெண்ட்டை அவர் வந்து வாசித்தா மட்டும்தான் அவர் உறுதிமொழி எடுத்துக்கிட்டு அவர் வைஸ் பிரசிடெண்ட்டாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணப்படுவார். அது யார் முன்னாடி அப்படின்னா நம்ம இந்தியாவுடைய பிரசிடென்ட் இருக்கக்கூடிய திரௌபதி முன் முர்முவா இருக்கலாம், அல்லது ஒரு பர்சனை அப்பாயிண்ட் பண்ணி அவங்க முன்னாடியும் அவங்க அறிக்கலாம் அப்படின்றத இந்திய அரசு மட்டும் சரத்து அறுபத்தி ஒன்பது தெள்ள தெளிவாக சொல்ல முடியுது. குடியரசு துணைத் தலைவர் போட்டியில் வந்து யார் வெற்றி பெற்றால் நல்லா இருக்கும், யார் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயத்தை கூட நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே இருக்க கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.